உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். இனிமேல் சூர்யா விஷயத்தில் அடிக்கு அடி, உதைக்கு உத, ரத்தத்துக்கு ரத்தம், யுத்தத்துக்கு யுத்தம், முத்தத்துக்கு முத்தம், பித்தத்துக்கு பித்தம். ஆக மொத்தத்தில் இனிமேல் எது அவள் தர்றாளோ அதை நான் அப்படியே திருப்பி கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே ஆல்ரெடி நைட்டு அவளுக்கு விழுந்துருச்சு. நைட்டு ஒம்பது மணி லைவ் அவள் ஏன் வரலங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவள் எப்படி எனக்கு உள்காயம் ஊமை குத்தை கொடுத்தாலோ அதே ஊமை குத்தை திருப்பி அவளுக்கு கும்மாங்குத்தா நான் கொடுத்துட்டேன். காரணம், என் பிள்ளைகளை பற்றி பேசுனது உங்களுக்கே தெரியும். நேற்று லைவில் ஆறு மணி லைவில் நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? உங்கள் பிள்ளைகளை பற்றி தேவையில்லாமல் சூர்யா பேசுகிறா, அதை என்னான்னு கவனிங்கனே, அந்த வீடியோவை போய் பாருங்கனேன்னு சொல்லி சொன்னீங்களா? சரின்னு சொல்லி நானும் ஆறு மணி லைவை முடிச்சுட்டு உட்காந்து இங்கேயே எங்கள் அம்மா வீட்டிலேயே உட்காந்து அவளுடைய அந்த எட்டு நிமிஷம் வீடியோவை மதியம் போட்டதை, குறிப்பாக மதியம் போட்டதை ஓட விட்டு பார்த்தேன். தேவையில்லாமல் என் பிள்ளைகளை எனக்கே பிறக்கலை, அதாவது சுமியை சொல்கிற மாதிரி, சுமியை சொன்னால் என்ன, என்னைய சொன்னால் என்ன, சுமிகிட்ட வந்து உன் பிள்ளை உனக்கே பிறக்கலைன்னு சொன்னால் என்ன, என்கிட்ட அதை சொன்னால் என்ன, உன் பிள்ளை உனக்கே பிறந்தா ரெண்டும் ஒன்று தானே. நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நாங்கள் மூணு பிள்ளைய எப்படி பெற்றோங்கிறது எங்களுக்கு தெரியும். அதுக்கு எவ்வளவு சுமி கஷ்டப்பட்டாங்க, அது மூணு சுகப்பிரசவமாக பிறந்துச்சா இல்லை சிசேரியனா ஆப்ரேஷனாங்கிறது எனக்கு தெரியும். இவ்வளவு விஷயம் எங்களுக்குள்ளே உள்ளதை இவன் வந்து உட்காந்துக்கிட்டு சுமி மேலே தேவையில்லாத ஒரு வீண் பழியை போடுறான். எப்படின்னா, சுமி வந்து ஒரு கேபரே டான்ஸரான். இவ இவ சொல்கிற கதை, சுமி வந்து ஒரு கேபரே டான்ஸர், நீ வந்து உங்கள் மொதல் பிள்ளை ரெண்டு வந்து உனக்கு வந்து மூத்த மனைவிக்கு பிறந்தது, இவ வந்து இடையில வந்தவ, இவளுக்கு கடைசியாக பிறந்தவன் தான் அச்சு. ஆக மொத்தத்தில் மொதல் பிள்ளை தாரத்துக்கு பிறந்தவங்க தான் அவங்க ரெண்டு பேர், இவளுக்கு பிறந்தது தான் அச்சு அப்படின்னு சொல்லி இவன் நேற்று ஒரு வார்த்தையை தேவையில்லாமல் பேசினான். எதையுமே நான் ஒன்று சொல்கிறேன், உண்மை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தேவையில்லாமல் உண்மைக்கு புறம்பான செயல்களை அதை என்கிட்டயே நாக்கு மேலே பல்ல போட்டு பேசினா நான் சும்மா இருப்பேனா? விட்டேன் சத்துன்னு ஒரு அறை, அதோட ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கன்னத்தை பிடிச்சிட்டு உக்காந்தா, முதுகை பிடிச்சி வச்சுக்கிட்டு நல்லா நங்கு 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 நங்குன்னு கும்மாங்குத்து குத்துனேன். அப்படியே வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட ஆவிகள்லாம் வாய் வழியாக புகையாக கக்குச்சு. அந்த அளவுக்கு நேற்று அவளை வந்து வச்சு செஞ்சேன். காரணம், தேவையில்லாத அவதூறுகளை பரப்பக்கூடாது. ஒரு ரகசியம் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குது, அது எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னுக்கிட்டே இருந்தா. என்ன ரகசியங்கவா? எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கே தெரியாத ரகசியத்தை நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு தான் இந்த கேபரே டான்ஸர் கிளப்பில் டான்ஸ் ஆடினது அப்படி இப்படின்னு சொல்லி சுமியை தேவையில்லாமல் பேசினாவ. இவ வந்து பார்த்தாளா, எங்கள் குடும்பத்தை பின்னணி தெரியுமா உனக்கு? அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்தவங்கன்னு தெரியுமா?
இப்பயுமே என்னுடைய கண் அசைவுக்காகவும் சுமியோடைய கண் அசைவுக்காகவும் தான் பேசாமல் இருக்காங்க. இல்லாட்டினா உன்னையெல்லாம் இந்த மதுரைக்குள்ளே வாழவே விட மாட்டாங்க. ஓடு அப்படின்னு சொல்லி உன்னைய நான் தான் உன்னைய கூப்பிட்டு வச்சு உனக்கு வாழ்க்கை கொடுத்தவன். திருப்பூரில் நீ வந்து சாமான் சட்டை தூக்கிக்கிட்டு இடம் இல்லாமல் பரிதவிச்சுக்கிட்டு லாட்ஜிலையும் ரூம்லையும் உட்காந்துக்கிட்டு குடும்பம் நடத்த முடியாமல் குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் நான் தான் உனக்கு அடைக்கலமா, சரி வா மதுரையிலே உனக்கு வீடு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு வச்சு இங்கே வச்சு பார்த்துக்கிட்டது நான் தான். ஆனால் குத்துனவனுக்கே குடல் அந்த கதையை என்னையவே என் முன்னாலேயே என் குடும்பத்தை அவதூறு பரப்புறது, என் பிள்ளைகளை எனக்கே பிறக்கலைன்னு சொன்னால் நான் சும்மா இருப்பேனா? நேற்று ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், கடவுளறே அந்த இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, நல்லா கேட்டுக்கங்க. திங்கிறது ஏன் சோறு, படுத்து இருக்கிறது ஏன் ஓசியில் நீ வாங்குறது ஏசி, என் கட்டில் ஏன் மெத்த, என்னுடைய ரசிகர்கள் என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க எனக்காக செஞ்ச உதவிகள் அதெல்லாம். ஓவியாசிரியிலேருந்து சங்கரநாராயணன்லேருந்து மியாலேருந்து இப்போ இருக்கிற மெர்சிமா வரைக்கும் உதவி செய்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த அன்னை மேலே வச்சுருக்கிற பாசம், இந்த மாமே மேலே வச்சுருக்கிற நேசம், இந்த தோளை மேலே வச்சுருக்கிற ஒரு உண்மையான அன்பு. இதுக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா பேருமே வந்து எனக்காக உதவிகள் செய்கிறாங்களே தவிர உனக்காகவும் கிடையாது, சுமிக்காகவும் கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எல்லாமே வந்து என்னுடைய ரசிகர்கள், என் தங்கச்சிங்க, என் தோழிகள், எனக்காக உசுரை கொடுக்க தயாராக இருக்கிற ஜீவன்கள். அவங்க செய்கிற உதவியை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஏன் யூடியூப் வருமானத்தில் வர்ற சோத்தையும் தின்னுக்கிட்டு என்னையவே என் குடும்பத்தையே இதே வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுற, நான் இதை கண்டுக்கிறதே கிடையாது. நான் உன் லைவையும் பார்க்கறதில்ல, உன் எட்டு நிமிஷம் வீடியோவும் பார்க்கறதில்ல, எதையோ ஒன்று எதையோ பேசி தொலைகிறா, நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே இவ கதவை சாத்திக்கிடுவா. நான் உள் ரூமில் தான் படுத்துக்கிட்டு இன்ஸ்டாகிராமோ வீடியோவோ பார்த்துக்கிட்டு இருப்பேன். இவ வாசலில் உட்காந்துக்கிட்டு பேசி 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 அதில் என்னையை பற்றி தப்பாக போடுற கமெண்ட்டை பூரா படித்து படித்து வீடியோ போடுறது, சுமியை தேவையில்லாமல் அசிங்க அசிங்கமாக திட்டுறது, என் பிள்ளைகளை வந்து எனக்கே பொறக்கலன்னு சொல்கிறது, இவளத்தையும் செய்வா. இவளை வந்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியாம்மா அப்படியாம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு நான் வந்து நகைக்கு மேலே நகை, வீடுக்கு மேலே வீடு, காருக்கு மேலே காரு எல்லாம் வாங்கி கொடுத்து இவளுக்கு வந்து அப்படியே ஆராத்தி எடுத்து இவளை தாங்கணும். ம் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இனிமேல் இந்த நிமிஷத்துலேருந்து உன்னோட வீடியோக்களில் என் மயங்க பேரோ, என் மயங்க வந்து அப்படி பிறந்தாங்க இப்படி பிறந்தாங்கன்னு தவறான கமிட்மெண்ட்டோ நீ மீடியாவுக்குள்ளே நீ கொடுத்த, இனிமேல் நான் அவங்ககிட்ட சொல்லவே மாட்டேன். ஒரே வார்த்தை, இந்த இருக்கிற துணிமணிகள் எல்லாமே அப்படியே கிடக்கட்டும், நான் பேக்கில் எடுத்து வச்சுட்டு போனால் தான் நீ வெளியே போய் கதவை பூட்டிடுற. இவன் என்ன செய்வான்னா, நான் கிளம்புறேன்பேன், சரி கிளம்பும்பா, சரின்னு சொல்லி நானும் வந்து கோவத்தில் லெதர் பேக் எடுத்து அது உள்ள ஜாமான்களை பூரா அடுக்கி வச்சு என்னுடைய ட்ராக் பேண்ட்டு, பனியனு, ஜட்டி, சட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறேன்னா வாசலை பூட்டிடுவா. பூட்டிட்டு உக்காரு அப்படிம்பா. என்ன அப்படின்னா எனக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படிம்பா. என்ன பதில் அப்படின்னா, எனக்கு நீ எப்போ எவ்வளவு செய்ய போகிற, எனக்கு எப்போ பைசல் பண்ண போகிற, என்னைய வந்து நீ எப்போ செட்டில்மெண்ட் பண்ண போகிற, இதை முதல் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடு, கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டை விட்டு போ அப்படிம்பா. அது வரைக்கும் என்ன செய்வா, வீட்டை விட்டு போன்றுவா. அப்போ நான் கிளம்பி போக தயாராகிற வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாள். திருட்டு பார்வை, கிளம்புறானா போகிறானா போகலையா, இல்லை இருக்கிறானா, இல்லை நம்மளை சமாதானப்படுத்துகிறானா அப்படின்னு சொல்லி அப்படியே ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். நான் கோவத்தோட உச்சத்தில் போய் நான் உண்மையிலே கிளம்பி போகிறதா இருந்தால் டக்குன்னு கதவை பூட்டிட்டு உட்காந்து பஞ்சாயத்தை கூப்பிட்டுருவா. இங்கே வா, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், பஞ்சாயத்து பேசுகிறதுக்கு முதல்ல நீ யார், உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு என்ன, நீ எங்கே கையெழுத்து போட சொன்னாலும் நான் போடுறேன்னு ஒரு காலத்தில் சொன்னேன். உனக்காக பத்து லட்ச ரூபா செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். உனக்காக ஒரு வீடு வாங்கி தர்றேன், கொடுத்துட்டு உன்னை வந்து நான் வந்து கைகழுவி விடுறேன்னு சொல்லியும் சொன்னேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க, ஒரு அப்ரூவரான ஒரு கணவன் மனைவியா நம்ம கிடையாது. உனக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? இடையில வந்த அஞ்சு வருஷமாக உனக்கும் எனக்கு பழக்கம். இப்போ இடையிலேயே போ, தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு எனக்கு அதை செய்யி இதை செய்யின்னு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ எனக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுறதுக்கோ உனக்கு ஒரு இது கூட கிடையாது. நான் வந்து இங்கே இதுக்கு சமன்ட்டு போயிட்டே இருப்பேன். ஒரே வார்த்தை நான் இதான் சொல்கிறேன், சும்மா என்னை தேவையில்லாமல் அப்படியே அடித்த இடத்துலையே குத்துறது, முடியை பிடிச்சி இப்படியே ஆஞ்சு விடுறது, என்னைய போட்டு கொடுமைப்படுத்துறது, ஒருத்தனுக்கு வலிக்குமா வலிக்காதா? எனக்கென்ன உன்னைய திருப்பி அடிக்க தெரியாதா? என்னோட அடி, என்னுடைய பலம், என்னுடைய வீரம் என்னங்கிறத சுமிக்கிட்ட கேட்டுப்பார். சுமியும் என் கையால் அடி வாங்கியிருக்கு, வாங்காத ஆள் கிடையாது. நான் அப்படி இருந்தும் ஒரு சரி வேணாம், நம்ம வந்து அமைதியாக போவோம், பாவம் அவளை நம்ம திருப்பி அடித்தா அவள் தாங்க மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை நான் அடிக்கிறதே கிடையாது. மற்றபடி உனக்கு பயந்துக்கிட்டோ, ஒரு நீ அடித்தா வந்து நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேங்கிறதுக்காகவோ, இல்லை காயத்தை காட்டி என்னைய போய் உமன் ஹராஸ்மெண்ட்டில் போய் உள்ளே தள்ளிடுவேங்கிறதோ எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு பயங்கிறது ஒரு துளி கூட கிடையாது. என் பேர் என்னங்கிறத சுமிட்ட கேட்டுப்பார். ஒரு காலத்தில் நான் அப்படி ஒரு இதாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவன். வேணான்னு சொல்லி எல்லாத்தையும் ஒதுங்கிட்டு வந்து உக்காந்தா பட்ட இடத்துலையே படுங்கிற மாதிரி என்னைய போட்டு அடிக்கிறது, முடியை பிடிச்சி ஆஞ்சு வைக்கிறது. நான் சொல்லிட்டேன், இனிமே அனுமதி இல்லாமல் என்னை தொட்டனா இதே மாதிரி பல மடங்கு நானும் உன்னை திருப்பி அடிக்கிற சூழ்நிலை உருவாகும். ஏற்கனவே ஒரு வட்டம் அப்படி தான் மூக்கில் அடித்த, கீழே கிழிச்சு விட்ட, அதுக்கப்புறம் அன்றைக்கி மண்டையை போய் செவத்தில் முட்டி மண்டை மூளை கலங்குற அளவுக்கு பிரெயின் டெட் ஆகிற அளவுக்கு போய் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நான் உயிர் பொழைச்சி வந்திருக்கேன். இந்த ஒரு சூழலில் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட நான் அடி வாங்கிட்டே இருப்பேன் மாத்திரம் நீ நினைக்கவே நினைக்காத. பொறுத்துக்கிட்டே இருப்பேன். உன்னை அடிக்க முடியாமல் நான் இல்லை, என்னால் முடியும். சரி, நம்மளை நம்பி வந்துட்டாலே நம்ம நாலு வார்த்தை பேசும்போது அது கஷ்டமாயிருமே அவளுக்கு. திருப்பி நம்ம கேட்டால் அவளை நீ சொல்கிறியே அந்த வார்த்தை இந்த வார்த்தை, தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சு. நான் ஒன்றுமே இல்லை, நேற்று சண்டை ஆரம்பித்தது எதனால தெரியுமா? இவளும் என் லைவை உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கா. அதில் நான் ஒரு வார்த்தை விட்டேன் தெரியுமா?
சுமியை சும்மா உட்காந்துக்கிட்டு பாப்பா நோவுது, தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சு கம்மா கரையில் அப்படின்னா, அப்போ கம்மாயை வேணால் நான் உடச்சி விட்டுட்டேன்னா சரியாக போயிடும். ஏன் இதே இதை வந்து உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு நாள் போய் அவங்களுக்கு எல்லாம் உனக்கு செய்கிறதுல ஒரு பர்சன்ட் செஞ்சால் கூட இந்த மாதிரி மூடு சாங்கோ இல்லை தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சு கம்மா கரையிலன்னா அவங்க போட மாட்டாங்க. அவங்க பாப்பா நோகாது, என்னால் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நேற்று லைவில் நான் சொன்னேன்ல. அப்போ நீ வந்து முத போன ஷார்ட்ஸு போட்ட, ரீல்ஸு போட்ட, அப்புறம் அப்படியே இடுப்பை தொட்ட, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவள் உன் தோளில் சாய, நீ அவ மேலே சாய, அப்படி போனீங்க. இப்போ அவள் கூட போய் கம்மாக்கரையை உடச்சி விட்ற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியா அப்படின்டா. அதுக்கப்புறம் அப்போ பாப்பா நோகுதுன்னா நீ போய் மருந்து போட்டு விட போறியா அப்படின்டா. ஏ ஆமாடி, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? இருபத்தஞ்சி வருஷமாக தான் நான் அந்த கம்மாயை உடைச்சவன், இருபத்தஞ்சி வருஷமாக தான் அதை நோகாமல் பார்த்துக்கிட்டவன். ஆக மொத்தம் அவள் என் பொண்டாட்டி, அவள் கூட போய் படுக்கிறதும் படுக்காததும் இருக்கிறதும் இல்லை இல்லாததையும் பேசுறதுக்கு நீ யார்? உனக்கு என்ன வேணுமோ உன் தேவை நிறைவேறுதா, அதோட எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உன் டோக்கனையும் மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தேன்னா உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீ வந்து சுமிக்கு ஜால்ரா தட்டுற, சுமிக்கு வந்து நீ வந்து அப்படி பேசுகிற இப்படி பேசுகிற, அவள் கம்மாவை அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பேசுனேன்னா உம்மா உனக்கு இனிமேல் வந்து மரியாதை கிடையாது. இதோட முடிஞ்சு போச்சு. சம்பளம் வர்ற நேரம் அடக்கி வாசிச்சேன்னா உனக்கு நல்லது. இல்லையா அப்படியே கொண்டு போய் சம்பளத்தை லம்பாக கொடுத்துட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவேன். என்னைய தங்கத்தட்டில் வச்சு தாம்பாளத்தில் அப்படியே ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுக்கு சுமி காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் நீ தேவையில்லாமல் அவளுக்கு அப்போ அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அடங்கி போனான். அவ்வளோ தூரம் குரலை ஒசத்திக்கிட்டே போனவ சம்பளம் வர்ற டேட்டு பேக்கோடு நான் அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு பேக் பேக்கில் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே அலர்ட் ஆகிட்டா. ஆஹா, இந்த மாதம் நம்ம ஏகப்பட்ட பிளான் போட்டு வச்சுருந்தோம், கருகமணிக்கு வேறு ஆர்டர் கொடுத்துருக்கோம். உங்களை சொல்கிறதுக்கு என்ன, கருகமணிக்கு இவன் ஆர்டர் வேறு கொடுத்து வச்சுருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் சேர்த்து அந்த நகை நம்ம வாங்குவோம், கருகமணி நீ போடு, அப்ரூவ்டாக என்னை வந்து அப்போ தான் யாரும் என்னை வந்து இந்த கூத்தியா அந்த விபச்சாரிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நேற்று லைவை ஃபுல்லாக பார்த்துருப்பா போல். நீங்கள் வேறு வார்த்தையை அதில் போட்டுக்கிட்டே இருந்தீங்களா? நீங்கள் இளவெடுத்தவங்க சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறீங்க, எதையாவது ஒன்று இழுத்து விட்டுறீங்க. நைட்டு போய் பிரச்சனைக்கு மூ மூல காரணமே அதான்டா, நீங்கள் போட்ட அந்த நாலு எழுத்து தான்டா. எப்பட்றா தினம் ஒரு இதை வந்து ஹேஷ்டாக் பண்ணுறீங்க? ஒரு நாள் பார்த்தா நூறுங்கிறத போடுறீங்க, ஒரு நாள் பார்த்தா ஒரு லட்சங்கிறத ஹேஷ்டாக் பண்ணுறீங்க, ஒரு நாள் பார்த்தா கோபேக் சிக்காங்கிறீங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா போட்டு இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சிட்டிங்க கூத்தியா அப்படின்னு போட்டீங்க. அதை பாத்தியா பாத்தியான்னு சொல்லி ஊர்பட்ட உள்ளே பூரா போட ஆரம்பிச்சிட்டேன். பூரா ஹேஷ்டேக் பண்ணி விட்டு என்னையை போட்டு தாலி அத்து பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான்டா. முத முத அந்த மீடியா கேம்ங்கிறவன் தான்டா ஆரம்பிச்சு விட்றான். அவனை வச்சு வரிசையாக வந்துடுறாங்க. ஒருத்தனை பின்னாலே போகாதீங்கடா. அவன் தான் ஒரு இந்த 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 என்ன மாடு கெடை மாடு மாதிரி போகிறான்னா, கெடை மாடு எப்படின்னா ஒரு முத மாடு ஒன்று போகும், அது பின்னாலேயே டொடைன் டொடைன் மணியை கட்டி விட்ருவாங்க. இருட்டு பகல்னு பார்க்காது, எங்கே போனாலும் போய் மேய்ஞ்சி புழுக்கையை போட்டுட்டு வந்துடும். அந்த கதையை அந்த மீடியா கேமு ஒரு புழுக்கையை போட்டுறேன், கோபேக் சிக்கா நூறு ஒரு லட்சம் மினி இட்லி கூத்தியா இப்படி ஒரு டைட்டிலை வச்சு எதையாவது ஒன்று போட்டுறேன். ஏதாவது ஒன்று போட்டால் போதும், பொங்குனா போனால் உடனே பொங்கு நொங்கு தொங்கு அப்படின்னு வந்துடுறேன். நான் வந்து பொறுத்தது போதும்னா அது என்ன நீ பொறுத்தேன்னு சொல்லி வரிசையாக வந்துடுறேன். இவனை ஃபாலோ பண்ணி நீங்கள் போகிறீங்க, அவன் பின்னால் போகாதீங்க, அவன் நல்லவன் கிடையாது. அவனை நான் சொல்கிறேன் யாருங்கிறத ரகசியத்தை நான் சாயங்காலம் உடைக்கிறேன். எருமாடு வர்றேன். அப்போ தான் பிரச்சனை இப்படி தாங்க ஆரம்பமாச்சு. எதுக்கு என்னை அப்படி போடுறாங்க? அப்போ கருகமணி வாங்கி போடு, அட்வான்ஸ் கொடுத்ததோடு இருக்குது, பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி தகராறு பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் அந்த ஐடியாவிலேருந்தே பின்வாங்கிட்டு நேற்றே சொல்லிட்டேன். அப்படி எனக்கு கருகமணி போட மாட்டியா அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணீர் விடுற மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறான். நீலி கண்ணீர் வடித்தா நான் அசந்துருவேனா? நான் உனக்கு அப்படியே ஐயோ சூர்யா அழுதுட்டாலே, உனக்கு நீ அழுதப்பெல்லாம் ஒரு காலத்தில் உன் காதல், உன்னை காதல் பண்ணுற காலத்தில் உனக்காகவே நீ நீ எனக்காகவே வாழ்ந்த காலத்தில் நானும் அழுதேன். சரி போனால் போதுன்னு. ஏன்னா நான் ஒரு எப்படி தெரியுமா, ஒரு இரக்கமுள்ள ஒரு மனுஷன், தலைவர் சொன்ன மாதிரி இரக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டாங்கிற மாதிரி நான் வந்து சூர்யாவுக்குன்னே சொந்தக்காரனாக இருக்கேன். சரி இவ நம்ம ஒரு அளவுக்கு போகிறோம், அதை தாண்டி போகக்கூடாது. குழந்தைகளை பேசுகிறது எவ்வளோ பெரிய இது. இப்போ நான் இருக்கேன், திலீபா கோகுலை பற்றி என்றைக்காவது பேசுகிறேன்னா ஒரு நாள் பானிபூரியை தரலைன்னு சொன்னதுக்கே உனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு. நீ என் பிள்ளையிலேயே எனக்கு பிறக்கலைன்னு சொல்லும்போது எனக்கு எம்பிட்டு ஆத்திரமும் கோவம் வரும். என்னையோட பெத்த தாயா அவள் சுமிக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். அந்த வயிறு பெத்த வயிறு பற்றி எரியாதா? அப்போ அடுத்தவங்க வயிற்றுல விழுறதே உனக்கு வேலையா? இதை விட நீ இப்போயும் சொல்கிறேன், உன்னை நான் ஒரு நல்ல பேருக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நானும் பல மாதமாக யோசித்து உனக்காக எப்படி என் சுமிமானத்தை காப்பாற்றுறேனோ அதே மாதிரி ஓமானத்தையும் இந்த மீடியாவில் காப்பாற்றணும்னு தான் பல மெனக்கேடுகள் நான் பண்ணுறேன். மெனக்கெடல், மெனக்கேடுகள் இல்லை, மெனக்கெடல் நான் பண்ணுறேன். எதுக்காக? சரி அப்படியாவது உனக்கு பழைய மாதிரி ஒரு நல்ல பேர் வராதான்னு. ஆனால் நீ வந்து தவளை தாவாயால் கெடுங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகள், அசிங்க அசிங்கமாக பேசுகிறது, கமாண்டு போடுறவங்களை போய் திட்டுறது, அவங்கள கொச்ச கொச்சையாக பேசுகிறது, இதை நீ என்னைக்கு விடுறியோ அன்னைக்கு தான் நீ திருந்துவ, உனக்கு நல்ல பேர் கிடைக்கும். நீ அதை திருந்துற மாதிரியும் தெரியலை, நான் இனிமேல் உனக்காக வருந்துற மாதிரியும் ஐடியா இல்லை. ஒரே வார்த்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன், இனிமேல் என் குழந்தைகளை பற்றி, என் மயங்களை பற்றியோ என் மனைவியை பற்றியோ இந்த மீடியாவுக்குள்ளே தவறான வார்த்தைகளை நீ யூஸ் பண்ணுனேன்னா, இது நான் சீரியஸாகவே சொல்கிறேன், இது காமெடி கிடையாது, உருட்டு கிடையாது. நான் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அதுவும் எங்கேயோ போய் உனக்காகலாம் ஓடிலாம் ஒழிய மாட்டேன். என் வீட்டுக்கு போவேன், என் வீட்டில் போய் நான் ராஜாவாக நான் உட்காருவேன், கெத்தாக தௌலத்தாக உட்காருவேன். உன்னால் என்ன பண்ண முடியும்? நீ எங்கே போனாலும் உன்னைய இது நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கே போய் இதை பற்றி போய் சொன்னாலும் என் கூட இருந்தார் இத்தனை வருஷம், இப்போ இந்த போயிட்டாரு, எனக்கு ஒரு பைசல் பண்ண சொல்லுங்க அப்படின்னா, ஏய் போய்கிட்டே இரு, நீ யார், உனக்கு பைசல் பண்ணுறதுக்கு என்ன அவருக்கு இருக்குது? அவருக்கு நீ என்ன எதுவும் கையெழுத்து போட்டு எதுவும் நீங்கள் அக்ரிமெண்ட்டு பொண்டாட்டியாக வாழ்ந்தியா, இல்லை அவன் உனக்கு வந்து வளர்ப்பு புருஷனாக இருந்தானா? எதுவுமே கிடையாதுல்ல. வாழ்ந்த லிவிங் டுகெதர் மாதிரி இருந்த ஒரு நட்பாக கிளம்பு, அவ்வளவுதான். இனி அவனை போய்கிட்டு வந்துக்கிட்டு அதை கொடு இதை கொடுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு ஒரு பி ஒரு பெர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை. அவனும் எனக்கு எவ்வளோ உனக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன்.
நீ அவன் சோத்தையே தின்னுட்டு அவன் பிள்ளையவே திட்டினதுக்கப்புறம் உனக்கு எதுக்கு அவன் செய்யணும் அப்படின்னு சொல்லி உன்னை வந்து உடலில் அடித்து பற்றி விட்ருவாங்க. அதனால் நான் ஒன்று சொல்கிறேன், மரியாதையாக இருந்துக்க, மரியாதையை காப்பாற்றிக்க. இப்பையும் உனக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். பல பேர் என்னை திட்டுறாங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை பேசுகிறா, உங்கள் பிள்ளைகளை பேசுகிறா, இன்னமும் நீங்கள் இவ்வளோ ஏனே வந்து இறக்கம் பார்க்குறீங்க, கருணை பார்க்குறீங்க, அடித்து துரத்தி விடுங்கண்ணே, இந்த ஊர்லேயே இருக்கிறதுக்கு இவ லாயக்கு இல்லைண்ணே, இவ பாட்டுக்கு திருப்பூருக்கோ தாராபுரத்துக்கோ போகட்டும், இல்லை எங்கிட்டோ போய் அவள் பழைய மாதிரி கூட வாழ்க்கையை போய் வாழ்ந்துட்டு போகட்டும்னே, நீங்கள் இதில் தலையிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் சொல்கிறீங்க. அப்படியும் நான் என்ன அவன் மேலே சாப்பிட்டு காரணர் பார்க்குறேன்னா காரணம் அந்த பசங்க ரெண்டு பிள்ளைகளுக்காக தான் நான் பார்க்குறேன். அதை நீ கெடுத்துக்கிறாத. இனிமேல் என் பிள்ளைகளை நீ பேசுனா பதிலுக்கு திருப்பி நானும் உன் பிள்ளைகளை பேசுவேங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாத. அவ்வளோதான் சொல்லுவேன். சுமிக்கும் உனக்கும் பிரச்சனையா? நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டுங்க, சண்டை போடுங்க, குடுமியை பிடிச்சி ஆஞ்சிக்கோங்க, எனக்கு தேவை கிடையாது. ஆனால் என் பிள்ளைய அவங்க சுமிக்கு மாத்திரம் பிள்ளைங்க கிடையாது, எனக்கும் பிள்ளைங்க, ஏன் மயங்க, ஏன் ரத்தம், நான் என் வளர்ப்பு, என் உருவாக்குதல், என்னை என்னோட இதில் வந்தவங்க அவங்க, என் ஜீனு. தேவையில்லாமல் அவங்கள நீ ஏதாவது தேவை இந்த மாதிரி விஷயங்கள் பேச ஆரம்பித்த, நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுன, அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுக்கிறதுக்கு நான் தயங்க மாட்டேன். அவ்வளோதான் சொல்லுவேன்.